Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்று மத்தியானம் போல் ஒரு ஈவெண்ட் ஒன்று இருந்தது. நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்தியிருக்காங்க. அதில் நம்ம ஜென்ரல் செக்ரட்டரி, அதாவது நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சார் கலந்துருக்காரு. ஸோ ஒரு சின்ன இஷ்யூ நடந்திருக்கு. எத்தனை பேர் இது நியூஸில் பார்த்தீங்கன்னு தெரில. ஆல்மோஸ்ட் எல்லா நியூஸ் சேனல்லையும் இதை பற்றி நியூஸ் போட்டிருந்தாங்க. எப்போவுமே இப்போது தொடர்ந்து நம்ம 2-3 நாளாக பேசுகிறதே பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டி, அதுதான் நம்ம கட்சிக்கு அதிகமாக இப்போதைக்கு பரவிட்டுருக்குன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இதை பார்த்தோன்னே இதோட ஃபுல் விவரம் என்ன, அந்த ஈவெண்ட் எப்படி நடந்துச்சு, அதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் அந்த ஏரியாவில் இருக்கிற மக்கள்கிட்ட இதை பற்றி விசாரிக்கும் போது சொன்ன சில விஷயங்கள் இருந்தது. நிஜமாலே கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. கண்டிப்பாக இதை வந்து அட்ரஸ் பண்ணணும், இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு தான் இந்த வீடியோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தென் சென்னை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி ஒன்று நேற்று மத்தியானம் பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் மாலை மலர் பேப்பர்லலாம் பயங்கரமான ஆட் இருந்தது. அது என்ன நலத்திட்ட உதவின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 505 பேர் நினைக்கிறேன். அதாவது சாலை ஓர மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கொடை, நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த செருப்பு தேய்க்கிறவங்க, பூ கட்டுறவங்க, காய்கறி விற்கிறவங்க, நம்ம ஸ்ட்ரீட் சைட்லெல்லாம் ரோட் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கடை போட்டிருப்பாங்க, சில பேர் கடை இருக்காது, பிளாட்ஃபார்ம்லேயே கடை போட்டிருப்பாங்க. அவங்கெல்லாம் வெயிலில் மழையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இப்போ செருப்பு தைக்கிற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட குடையெல்லாம் கிழிஞ்சிருக்கும், கிழிஞ்சு தொங்கும். அந்த மாதிரி குடைகள் தான் பார்த்துருப்பீங்க. அந்த சாலை ஓரம் இருக்கிற மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கொடை நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்திங்கன்னா ஒரு அம்பர்லா ஒன்று ரெடி பண்ணி கொடுக்க பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது தமிழகத்தில் பல மாவட்டத்தில் பண்ணியிருக்காங்க. நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே பார்த்திங்கன்னா சென்னை புறநகர் மாவட்டத்திலேயே நம்ம மத்திய சென்னையில் கூட நம்ம இதை பண்ணியிருக்கோம். பல இடத்துல பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தென் சென்னையில் போஸ்டிங் போட்டிருக்காங்க. ரெண்டாக பிரித்து போஸ்டிங் போட்டிருந்தாங்க. அங்கே இருக்கிற மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் பார்த்திங்கன்னா அப்புனன்னா அவரோட தலைமையில் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு 3-4 வட்டத்துக்கு பார்த்திங்கன்னா இது பிளான் பண்ணியிருக்காங்க. அதாவது 505 பேர்னா யோசிச்சு பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பர். அங்கே இருக்கிற 500 கடைங்களுக்கும் பார்த்திங்கன்னா, அதாவது 500 சில்லற கடைங்களுக்கும் இந்த கொடை வழங்குறாங்க. அவங்க எல்லாருமே இந்த ரோட்டில் உட்காந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான், சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க தான். ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு பார்த்திங்கன்னா நம்ம கழக பொதுச் செயலாளரான ஆனந்த் சாரை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவரும் அதை வழக்கம் போல் நிறைய ஈவெண்ட்டுக்கு அவரை இன்வைட் பண்ணும்போது அவர் போவார். அதே மாதிரி அவரும் போயிருக்காரு. ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டு நடந்துட்டு இருக்கும்போது நடுவில் வந்து காவல்துறை வந்து அந்த ஈவெண்ட்டை நிப்பாட்டியிருக்காங்க. நிப்பாட்டி நியூஸ்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிகழ்ச்சி நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் ஏன் பர்மிஷன் வாங்கலை, இதுக்கு பர்மிஷன் வாங்கணும், வாங்காமல் நீங்கள் எப்படி வந்து பண்ணலாம், இது ரோட்டில் பண்ணிகிட்ருக்கீங்க, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, ஏகப்பட்ட ரூல்ஸ் போடுறாங்க. எனக்கு ஒரு சைடு பார்க்கும்போது இதை பற்றி பேசணுமா, இந்த மாதிரிலாம் நோண்டுறாங்களே நம்மளை, இதை நம்ம அட்ரஸ் பண்ணி தான் ஆகணுமானா வழக்கம் போல் பண்ணுற விஷயம் தானேன்னு சொல்லி நம்மளால் கடந்து போக முடியல. ரீசன் என்னென்னா அங்கே இருக்கிற மக்கள் சொன்ன விஷயங்கள் தான். அதாவது எவ்வளோ தெருமுனை கூட்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், நிறைய பேர் பண்ணுறாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன். நேற்று மத்தியானம் நடந்த ஒரு ஈவெண்ட் வீடியோ ஒன்று ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள். இந்த நிகழ்ச்சி நேற்று எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில், அதாவது ஆவடியில் நடந்திருக்கு இந்த நிகழ்ச்சி. இது திமுக பண்ண ஒரு நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சிக்குள்ளெல்லாம் நம்ம போகல, இப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ரோடு ஃபுல்லாக கொடி வச்சுருக்காங்க, ஆவடி ரோட்டில் நடந்திருக்கு இது. ஸோ இந்த கொடி கம்பம் வைக்கிறதுக்கு எந்த கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்தது, எந்த கார்ப்பரேஷன் பர்மிஷன் கொடுத்ததுன்னு எனக்கு தெரியல. இவங்க யார்கிட்ட வாங்கினாங்கன்ட்டு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேனர்ஸு, போஸ்டர்ஸு, ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு திருவிழா மாதிரி பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு கொடி கீழே விழுந்தாலும் ஒரு உயிரோ ரெண்டு உயிரோ போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டம். இது ஊர் சைடில் வச்சுருந்தா கூட பெருசாக நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆவடி மாதிரி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ரோட் சைடில் நிறைய வண்டிகள், நிறைய பேர் ஸ்கூல் போகிறாங்க, குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போகிறாங்க. இதோ நம்ம ஒரு கொடிக்கம்பம் வச்சா எடுக்க வர கார்ப்பரேஷனும் எந்த போலீஸ் அதிகாரியும் இந்த கொடிக்கம்பத்தை எடுக்கிறதுக்கு அங்கே வரலை. இது ஏன் எதுக்குன்னெலாம் தெரியல. இந்த இடத்துல நம்ம சாலை ஓரத்தில் இருக்கிற மக்களுக்கு கொடை கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருந்தோம். அதை நிப்பாட்டுறதுக்கு ஏகப்பட்ட போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து நின்று இந்த ஈவெண்ட்டை நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் ஏன் கேட்கல? அப்போ அங்கே இருக்கிற ஒரு நிர்வாகி கேட்குறாரு, எங்க நாங்கள் ரோடை மறைச்சிட்டு எதுவும் திருவிழாவோ இல்லை எதுவும் தெருமுனை கூட்டம்லாம் போடல, எல்லாம் சாலை ஓரத்தில் நிற்கிறாங்க, அவங்களுக்கு இந்த கொடையை கொடுக்குறோம், நாங்கள் பெருசாக ரோடு பிளாக் பண்ணிலாம் எதுவும் பண்ணல. பொதுச் செயலாளர் வராரு, அந்த கொடையை கொடுக்குறாரு, ரெண்டு வார்த்தை அவங்க கிட்ட பேசுவாங்க, கிளம்பிடுவாங்க. இவ்வளோதாங்க இந்த நிகழ்ச்சி, அவ்வளோதான், பெருசாலாம் கிடையாது, இவ்வளோதான் இந்த நிகழ்ச்சி. அதுவும் ஒரு 5 பேருக்கு ஒரு 10 பேருக்கு இங்கே கொடுத்துட்டு மீதி இருக்கவங்களுக்கு கூட நாங்கள் கொடுத்துட்றோன்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் பண்ணக்கூடாது, பொதுச் செயலாளர் நடந்து வரும்போது ஏன் சார் நீங்களே இப்படி பண்ணலாமா அப்படி இப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை போகுது. ஸோ இது யோசிக்கவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா மக்கள் சேவை பண்ணுறோம், நல்ல விஷயம் பண்ணுறோம். ஸோ அங்கே இருக்கிற மக்கள் பேசுனதை பற்றி இப்போ பேசுவோம். அங்கே இருக்கிற 2-3 பேர்கிட்ட இதை விசாரிச்சோம் நம்ம. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்க நல்ல விஷயம் பண்ணுறாங்க, நாங்களும் ரொம்ப நாளாக வெயிலில் உட்காந்துட்ருக்கோம், இத்தனை அரசாங்கம் வந்தது, நிறைய பேர் ஓட்டு கேட்க மட்டும் எங்கள் கிட்ட வராங்க, நாங்கள் ஜெயிச்சா உங்களுக்கு கடை போட்டு தரோம்னு சொன்னாங்க இருக்காங்க, அவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரில, அடுத்த எலெக்ஷனே வந்துச்சு. ஸோ எங்களுக்கு மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் கொடை வழங்கினாங்க. ஸோ இப்போ கட்சி ஆரம்பித்தாலும் கரெக்டாக 2 வருஷம் ஆகுது. 2 வருஷத்தில் வந்து கேட்டாங்க, கொடை என்னம்மா ஆச்சு, நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க, நல்லா இல்லையா உடனே மாற்றி கொடுக்குறாங்க. இதெல்லாம் யாருமே பண்ணதில்லை. கொடை கொடுக்க வந்தாங்க, அதையும் நிப்பாட்டி அமுச்சு வச்சுட்டாங்க. இது என்ன நியாயம், இது என்ன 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 ஜனநாயக நாடுன்ற மாதிரி அந்த பொதுமக்களே பேசும்போதே இதை கண்டிப்பாக நம்ம அட்ரஸ் பண்ணணுன்ற இது வந்து கிட்டத்தட்ட 500 சில்லற குடும்பங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று கொடை வழங்கியிருந்தாங்கன்னா அவங்களோட பிஸ்னஸுக்கும் அவங்களோட தொழில் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக இருந்திருக்கு. எல்லாருமே பெரிய பணக்காரங்கள்லாம் கிடையாதுங்க. அங்கே உட்காந்து செருப்பு தைக்கிறவங்க, பூ கட்டுற அக்கா, கோயில் வாசலில் உட்காந்துருக்கவங்க, டிஃபன் கடை போட்டிருக்கவங்க, டெய்லி காலைல பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்குறதுக்கு அவங்கெல்லாம் வெயிலில் நின்று வேலை செய்கிறவங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த கொடை இருந்ததுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அது எப்படி இப்போ அந்த தென்சென்னை மாவட்ட தலைமை அது எப்படி அதை ப்ராசஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. அதோட வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் நமக்கு இன்னும் கிடைக்கல. அது கொடுத்து முடிச்சிட்டாங்களா இல்லை அதை டோட்டலாக போலீஸ் பிளாக் பண்ணியிருக்காங்களா, அந்த ஈவெண்ட்டே நடத்த விடாமல் பண்ணியிருக்காங்களான்ற நமக்கு தெரியல. நம்ம பார்த்தது நியூஸ் சேனலில் நம்ம பொதுச் செயலாளர் ரொம்ப அதை தடுத்து நிறுத்தினாங்க. அந்த நியூஸில் பெருசாக கேப்ஷன், நலத்திட்ட உதவி வழங்க வந்த பொதுச் செயலாளர், தவெக பொதுச் செயலாளரை நிறுத்திய போலீசார், தடுத்து நிறுத்திய போலீசார், இதுதான் கேப்ஷனு. இதுக்கப்புறம் அங்கே என்ன நடந்ததுன்றலாம் நமக்கு தெரியல. ஸோ அதை நம்ம டீட்டெயிலாக விசாரித்து அந்த பொருள்லாம் அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துச்சா, அந்த கொடைகள்லாம் அவங்களுக்கு வழங்கினாங்களான்றதை அந்த மாவட்ட நிர்வாகி அவங்கக்கிட்ட பேசி நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இதுக்கு என்ன தீர்வு? இதுக்கு முன்னாடி போட்ட நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த கொடிகள் வச்ச இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிற பர்மிஷன் நலத்திட்ட உதவி கொடுக்குற நமக்கு ஏன் கிடைக்கல? இது கேள்விக்குறியாக இருக்குது. இதே மாதிரி போயிட்டு இருந்ததுன்னா கம்மிங் ஃப்யூச்சர் எப்படி நம்ம மக்களுக்கு சேவை எப்படி பண்ணுவோம்? எல்லாத்தையுமே அந்த இதுக்கு முன்னாடி லெட்டர் கொடுத்ததுக்கு பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போது கொடை வழங்கியிருக்காங்க, கொடை வழங்குறதையும் தடுத்து நிறுத்தினாங்க. நாளைக்கு நம்ம எலெக்ஷன் டைமில் ஏதாவது ஒன்று மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணுவோம். இப்போது ஓட்டர் ஐடியெல்லாம் நம்ம திருத்தம்லாம் பண்ணி கொடுத்தோம். எல்லா கட்சியும் அந்த டேபிள் போட்டு உட்காந்தனால நம்மளை பெருசாக நோண்டல. சப்போஸ் நம்ம தனியாக போட்டிருந்தா டேபிள் எடு, கொடி எடுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இது யாரோட தூண்டுதல்ன்றதை நான் உங்களுக்கு சொல்லி தெரிய தேவையில்லை. இதுக்கெல்லாம் தீர்வு என்னன்றதை நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இதை பார்க்கும்போது இது பர்மிஷன் வாங்கலை, நீங்கள் அத்துமீறி பண்ணுறீங்க, மக்கள் இடையூற வச்சு பண்ணுறீங்களாம் சொல்லியிருந்தா கூட நம்ம இதை பற்றி பெருசாக பேசியிருக்க மாட்டோம். அங்கே இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. ஒரு அம்மா கிட்ட நான் பேசினேன். அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கேருந்து கொடுத்துட்டே வந்தாங்கப்பா, ஸோ நாங்கள்லாம் அவ்வளோ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் விஜய் சாரை நான் எங்களால் பார்க்க முடியாது, அவருக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கிறவர் வராரு, அவர் கையால் கொடை கொடுக்குறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய பெருமை. நாங்கள்லாம் கொடை அந்த கொடை கிட்டத்தட்ட 3000லேருந்து 4000 ரூபா கிட்ட வரும் அந்த ஒரு கொடையே, பெரிய கொடை. அது வாங்குறது ரொம்ப கஷ்டம். நாங்கள் பாரிஸ் போய் அதை வாங்குறதுனா ரேட்டு பேசி வாங்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது எங்களுக்கு இலவசமாக கிடைக்கிது, அதுவும் விஜய் சாரால் கிடைக்குதுன்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். அவர் கிட்ட வரத்துக்குள்ளே அதை தடுத்து நிறுத்திட்டாங்க. ஸோ அது கொடுத்துட்டு போயிருந்தால் கூட எங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். அது என்ன ஏதுன்னே தெரியாமல் அவங்களாம் முழிக்கிறாங்க. மக்கள்கிட்ட வந்த பதிலுங்க இது. ஸோ இதை நான் நேரடியாக அந்த இடத்துக்கு போய் ஸோ எல்லாத்தோட ஃபூட்டேஜ் வாங்கி பண்ணணும் தான் இதை நினச்சேன். ஸோ இது பொலிட்டிக்கல் ரீதியாக எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுப்பாங்க, இது எந்த அளவுக்கு தீர்வுன்றது எனக்கு தெரியல. ஸோ அதனால் இந்த கொடைகள்லாம் அவங்களுக்கு சேஃபாக போய் சேர்ந்துட்டோம். கிட்டத்தட்ட 500 சில்லற பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே போய் சேர்ந்தோடனே அவங்கக்கிட்டே போயிட்டு இந்த கொடை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எவ்வளோ சிரமம் இருந்தது, எந்த அளவுக்கு நீங்கள்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, அவங்க ரியாலிட்டி என்னன்றதை நான் கண்டிப்பாக நம்ம சேனலில் கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ அதனால தான் இதோட கருத்து என்னன்றதை நான் உங்ககிட்டே விடுறேன். அது என்னன்றதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் உயிர் உள்ள வரையும் நான் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோ பேக் டு பேக் வந்துகிட்டு இருக்கு. ஸோ கீழே சொன்ன மாதிரி ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.